அவ்வளோ கொழுப்பு, அவ்வளோ கொழுப்பு. நான் யாருன்னு கேட்டா அக்கா முடியா வந்தானா போர் பிடி போடுறான்னு கேட்டேன். ரெண்டு அடி வாங்கினேன். இப்ப அதனால ஏதோ சொல்ல வராரு மச்சான் மாமான்ற அடி வாங்கி செத்து போக.
எங்க அக்கா கொடுத்தா.
அடே, அந்த அந்த பெண்ணம் என்ன சொல்லக்கூடிய
ஆண்டா பிண்டம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய பெயரோ?
என் பேரோ என் பேரோ பீமசேனன், மாதாகாரி பீமசேனன்.
மதகரி
ஏய்,
ஏ
என்ன கறிப்பா?
அடுப்பு கறி கறி அடுப்பு கறி.
அடுப்பு கறி. அதான்
ஏன் என்ன அடிக்கிட்டா?
என்ன கறி?
அடுப்பு கறி.
எங்க பையன் போற வேண்டாம், பையன் அடுப்பு கறி.
ஓ, அந்த ஒருத்தி பூச மாதிரி இருப்பாரு. நொச்ச கூட அதே மாதிரி தான்.
அடே, என் இருக்கு என் கண்களாகப்பட்டது எப்படி பொறி போல இருக்கிறது பார்த்தாயா?
உன்னுடைய கண்களே. ஐயோ அப்பா,
மஞ்சா காமால மஞ்சா காமா
மஞ்சா கமலா. டேய், காஞ்சிபுரம் போய் வரும்போது மாசம் பசங்க பார்த்துக்கிறோம்.
வாலாஜா வாலாஜா மஞ்சா காமால கண்ணுல
வாலாஜா வாலாஜா மஞ்சா கமலை வந்துட்டு உன்னுடைய கண்களே பொறி பார்க்கிறது.
அப்படியா?
மஞ்சா கமலை வந்துக்கிற போடா.
கல்ல கல்ல மிச்சர்ல எங்க பறக்குது?
ஏய்,
தெரிவித்தால்
கல்ல பொறி கல்ல மிச்சர்ல எங்க பறக்குது?
அந்த பறக்குது.
கீழே பறக்குது. டேய், நாங்கள் எத்தனை பேர் தெரிய வருமா?
சொன்னா தெரியும்,
என் தாய் தந்தை பேர் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்ற கேள்.
ஏய், உங்க பேரு? ஏய், அஜித் வாய் வந்து தெரியும். உங்க அம்மா பேரு, உங்க டாடி பேரு, உங்க மம்மி பேரு எல்லாம் சொன்னா யாருன்னு தெரியும்.
நான் சொல்றேன். டேய், அடே, பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி அம்மாதேவிக்கும் நாங்களும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
பாண்டு மகாராஜனுக்கும் குஞ்சியம்மா தேவிக்கும் அயோராஜு.
ஆமா.
சரிங்க, அயோராஜாக்கள் பிறந்தீங்களா? எல்லாம் ஒண்ணா பாருங்களா?
டேய், அடுத்து அடுத்துதான் அடுத்து அடுத்து
நீங்க ஒன்னா சொல்லுங்க. எனக்கு என்ன ஒன்னா பண்ணுங்க?
உனக்கு என்ன ஆக்கிக்காத.
அஞ்சு பண்ணு நாய்க்குட்டி ஒண்ணா போட்டேன். அது மாதிரி
அதுவும் தவிர நாங்களும் நாங்களும் ஐ ஐவராஜாக்கள்.
அயோராஜர்கள்.
ஆமா.
சரிங்க.
என் அண்ணனுடைய பேரும் தருமபுத்திர மகாராஜன்.
ஆ, தர்மபுத்திரம் பெருது.
ஆமா ஆமா.
அப்புறமா
இரண்டாவதாக பேரோ என் பேரு தான், என்னுடைய பேரோ
உன்னுடைய பெயரோ? ஏய்,
ஏடா.
உன் பேரை தர.
ஏய், என்னுடைய பேரு பீமசேனன்.
சொல்லுங்க.
ஏய், ஏடா, அடுத்ததாகப்பட்டதோ ஏய், அடுத்ததாகப்பட்ட பேரு மூன்றாவது தம்பி பிறந்தவனும்.
பீமசேனா. ஆ ஆ, மூன்றாவது தம்பி.
ஆமா, அர்ஜுனன் மகாராஜன்.
ஓ, அர்ஜுன மகாராஜன்.
ஆமா ஆமா ஆமா.
அர்ஜுன மகாராஜன். ஓ, மூன்றாவது. ஏ
நாலு நாலாவது பிறந்த தம்பி பேரும் நகுலன்.
ஏ நான்காவது பிறந்த தம்பி நகரன்.
தம்பி நகல நகரராஜன்.
நகரன்.
ஐந்தாவது பிறந்த சகாதேவன்.
ஐந்தாவது பிறந்த சகாதேவன்.
சாஸ்திரத்திலே சகலகலா வந்தவர் கத்த.
ஏய். ஓ, வித்துவான்.
ஆ.
சகலகலா வந்து படித்த வித்துவான்.
ஆ. ஆ, வித்துவான் இல்ல, சாஸ்திரக்காரன்.
ஏய். சாஸ்திரர்.
ஆமா.
கிழித்தோர் சொல்றேன்.
ஆமா, நாளைக்கு நீ உயிரோட இருப்பியோ இல்லையோ?
ஏய். நீங்க தாம்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம கிழித்தோத்து பொட்டி.
ஆ. ஆ.